அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தோற்றும் இனி யாரு உனக்கு நாதி? வாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கோடு அதில் நெருப்பு வைத்ததாரு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேறு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு? வெந்த புண்ணு ஆறிடுமா, வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மரிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மரிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மரிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மரிக்கொழுந்தே. அர்த்த நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஊரு சனம் தூங்கிருச்சு ஒன்ன நீயும் சேரும்போது, தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது, தாமரை பூ நீயும் எந்தன் மார்போடு சாயும் போது, உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மரிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மரிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மரிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மரிக்கொழுந்தே. ஆத்தங்கர ஓரத்தில அந்தி சாயும் நேரத்தில, அத்த மக நீயும் அங்கே அன்போடு பேசையில, தண்ணி குடம் தூக்கி நானும் தனியாக போகும்போது, என்னுடைய துணையாக பின்னே நீயும் வரும்போது, உன் நினப்பு மனச வாட்டுதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா, உன் பிரிவு உசுர போக்குதையா. மரிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மரிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மாமா மாவ பிடிக்கலையா சொல்லு சொல்லு, மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மரிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மரிக்கொழுந்தே. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி கண்மணி. பச்சை குழந்தை என்று பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்டானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் நீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி. தீவட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. நேற்று இவன் ஈனி இன்று இவன் ஞானி, ஆள கரை சேர்த்து ஆடும் இந்த தோணி. சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நீரும், பந்தமே முள்ளானதா இந்த நெஞ்சில் ஒரு வாரம். பணங்காச கண்டு புட்டா புலி கூட புள்ள தின்னும் கரிகாலமாச்சுதடி கண்மணி ஏன் கண்மணி. அடங்காத கால ஒண்ணு அடிமாடா போனதடி கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி.
ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி ஏன் கண்மணி.